Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஸோ தலைவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஓடிஐயில் நம்ம விமென்ஸ் கிரிக்கெட் டீம் பார்த்தீங்கன்னாக்கா வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ 2025க்கான சாம்பியன் அவங்க தான். ஸோ ஒன் டே கிரிக்கெட் ஃபார்மேட்டில் இது வரைக்கும் எப்போதுமே ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஒரே ஒரு முறை நியூசிலாந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா விமென்ஸ் கிரிக்கெட் போட்டியை பொறுத்த வரைக்கும், ஒன் டே வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து தான் மாறி மாறி ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க இவ்வளோ வருஷமாக. அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணி ஒரு புதிய வரலாறு படைச்சிருக்காங்க. முதல் முறையாக நம்ம டீம், இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிச்சு அவங்களுடைய அந்த வின்னிங் ஸ்ட்ரீக், அந்த ரெண்டு டீமோட வின்னிங் ஸ்ட்ரீக் வந்து உடச்சி எறிஞ்சிருக்காங்க தான் சொல்லலாம். அதை க்ளோரிஃபை பண்ணுற விதமாக ரஜினி சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ வந்து ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. So history has been made, Jai Hind அப்படின்ற மாதிரி அவர் வந்து முடிச்சிருக்காரு. ஸோ பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அது ரஜினி சார் இப்போ சென்னையில் தான் இருக்கிறாருங்க. ஸோ அவர் வந்து சமீபத்தில் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங்காக வெளியூர் போயிருந்தார். அதை முடிச்சுட்டு நேற்றுக்கே வந்துட்டார். இப்போ அவர் வீட்டில் தான் இருக்கிறாரு. இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு சில முக்கியமான நபர்கள்லாம் ரஜினி சார் வந்து மீட் பண்ணி பேசியிருக்காங்க. நேரடியாக அவர் வீட்டுக்கே போயிட்டு அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவித்து அந்த மீட் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து நிறையா சோஷியல் மீடியாவில் வைரல் அப்படின்னு. ஸோ இதன் மூலியமாக ரஜினி சார் போயஸ் கார்டனில் தான் இருக்கிறார் அப்படின்றது கன்ஃபார்மாக இருக்குது. அடுத்தது முக்கியமான விஷயம் எல்லாருமே என்கிட்ட கேட்டுங்கிறதுனா, அந்த சுந்தர்.சி படம் வந்து சொல்லுங்கள், அது வந்து கமலஹாசனுடைய அந்த ப்ரொடக்ஷன் டீமில் தான் அந்த படம் பண்ணுறாங்களாமே, அது என்ன தான் விஷயம், அப்போ தலைவரும் கமலஹாசனும் இணைந்து பண்ணுற படம் அது என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சுந்தர்.சி அவர்கள் ரஜினி சார் வந்து இயக்க போகிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய படமாக இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட் உருவாயிருக்கு. அதுக்கு ஒரு சின்ன படம் நடுவில் பண்ணலாம், சின்ன பட்ஜெட்டில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணலாம், கொஞ்சம் ஃபன்னாக, கொஞ்சம் இந்த ஆக்ஷனு, இந்த கத்தி, பாம்பு, கன்னு இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ஒரு ஜாலியான ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காரு. அப்போ சுந்தர்.சி அவங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு ஆப்டான ஒரு டேரக்டராக அவங்களுக்கு வந்து பட்டிருக்காங்க. ஸோ கமலஹாசனோட ப்ரொடக்ஷன் டீமில் ரஜினி சாரோட படம் பண்ணுறாரு. அது வந்து சுந்தர்.சி தான் இயக்க போகிறாரு. இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் அநேகமாக கமலஹாசனோட பிறந்தநாள் நவம்பர் 7 இன்னும் ஒரு 4 நாளில் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இதோட ஷூட்டிங் வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட் முடிஞ்சோடனே ஆரம்பிக்க போகிறாங்க அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில். படத்தோட ரிலீஸ் அநேகமாக அடுத்த வருஷம் தீபாவளிக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் இருந்திருக்கு. இது இல்லாமல் ரஜினி சார், கமலஹாசன் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்க போகிறாங்க ஒரு படத்தில். இது வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாரு. இன்னொன்று படம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண போகிறாங்க, நடிக்க போகிறாங்க. அது டோட்டலாக இன்னொன்று ஒரு ப்ராஜெக்ட். அது அதை பற்றி இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கல. கிடைச்சுன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.